திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மறைக்காட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருமறைக்காடு. திருமுறை இரண்டு தொண்ணூற்றி ஓராவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பொங்கு வெண்மணல் கானல் பொருகடல் திரை தவழ் முத்தம் கங்குலார் இருள் போலும் களி மறைக்காடு அமர்ந்தார். இந்த முத்துக்கள் எல்லாம் அப்படியே கடல்ல இருந்து அலைகள் மூலயமாக வெளியே சிதற விடுமாம். அப்போது அங்கே கூடிய இரவு நேரங்களிலே இந்த முத்துக்களுடைய ஒளி அந்த இருளை போக்கும் அளவுக்கு போந்துனா பிளந்து ஒளி கொடுக்கக்கூடிய களிமறைக்காடுன்னா அங்கே எப்போதும் வேத ஒளி ஒலிச்சு கொண்டே இருக்கும் சப்தம் இருக்கக்கூடிய மறைக்காடு. அப்படிப்பட்ட அந்த வெண்மணல், எங்கே பார்த்தாலும் கடற்கரை மணல், அந்த கடற்கரை ஓரம் அதனுடைய அலைகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய வளமான மறைக்காட்டிலே அமர்ந்தார் எம்பெருமான். திங்கள் சூடினாரேனும் திரிபுரம் எரித்தார் எரித்தனரேனும் எங்கும் எங்கள் பிரானார் புகழ் அல்லது இகழ் பழி இலரே. அவர் திங்களை சூடுவதனாலையும் அப்புறம் திரிபுரத்தை எரித்ததுனாலையும் எங்கள் தலைவனுக்கு புகழ்தானே தவிர ஒரு இகழ்வு கிடையாது. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய முப்புராதிகளை அழிச்சார், தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தேஞ்ச ஒரு நிலவை எடுத்து தலைமையில் வச்சுக்கிட்டார். அப்படியே நேரு உல்டாவை பண்ணுறாரு பாருங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், பெரிய ஆள்னா ஐயோ ரொம்ப பெரிய ஆளுப்பா அப்படின்னு. இவர் பாருங்க, பெரிய ஆளா நீ சரியில்லையா நீ காலி பண்ணிடுற, நீ ரொம்ப தாழ்ந்து போயிட்டியா ஒன்றுமே இல்லை சரி உங்களுக்கு தலைமையில் வச்சுக்கிறார். இதுதான் இயற்கைக்கெல்லாம் பகையாக இருக்காரு நம்ம அப்பா. அதுதான் சுகம். அவர் செயற்கரிய செய்வார் பெரியர், செய்கலாதார் சிறியர். கூன் இளம் பிறை சூடி, அந்த இளம் பிறை, அந்த வளைந்த நிலவை சூடி பிறையை சூடி, கொடுவரி தோல் உடையாடை புலித்தோல் உடையை ஆடையாக போத்து, ஆணில் அம்கிளரைந்தும் ஆடுவார், ஆனைந்தாடுவார். அந்த பசுவிலே கிடைக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் இவையெல்லாம் வைத்து ஆடக்கூடிய நீராடுதல் செய்யக்கூடிய ஆனைந்தாடுதல். பூண்பதுவும் அறவும், அவர் போட்டிருக்கிறது பூண்பது பாம்பு. காணலம் களி ஓதம் கரையோடு கதிர் மணி ததும்ப, அந்த கடற்கரையில உப்பங்களி, களினா உப்பங்களிகள்லாம் இந்த ஓதங்கள் அந்த நீரெல்லாம் அந்த கரையில் மணிகளெல்லாம் அப்படியே சு வந்து சுடர் விடுமா, அப்படியே அங்கங்கே பிளக் பிளக்குன்னு இருக்குமா. என்ன பாரு இயற்கை சொல்கிறார் ஐயா. தேன் நலம் கமல் சோலை, அந்த பகுதியில் நல்லா மலர்களிலே தேன் நிறைந்த மலர்கள், அதனால் தேன் மனம் அப்படியே கமழுமா. அப்படிப்பட்ட சோலை திருமறைக்காட வந்தாரே. இந்த தேன்றோடனே ஒரு அதிசய ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு சொன்னால், இதை தேன் வந்து மலரில் தான் எடுத்துகிட்டு வந்து தேன் சேகரிக்கிறாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய செயற்கை தேன் அது இல்லை. சர்க்கரை பாகுவை அன்னாச்சி பழத்திலே தோய்த்து அங்கங்கு தொங்க விடுவார்களாம். அந்த அன்னாச்சி பழம் இருக்கக்கூடிய சர்க்கரை பாகை அதை உண்டு கொண்டு உமிழ்வது தான் தேன். இதுதான் செயற்கை தேன். அதுக்காக எல்லாரும் இப்படி செய்கிறாங்கன்றதில்லை, அது ஒரு வியாபாரமாக்கக்கூடிய நிலையிலே இது போன்ற ஒரு செயலை செய்கிறாங்க. அது எல்லாரையும் நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்கிறது தவறு. இந்த மாதிரி இந்த இந்த விளக்கும் போது இப்படி ஒரு நிலையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டுது. அதனால் அடுத்து நான் மூன்றாவது பாடல். நுண்ணிதாய் வெளிதாய் நூல் கிடந்திலங்கு பொன் மார்பில், அப்படியே பொன்னார் மார்பில மெலிந்த இலையை எடுத்த அந்த வெண்ணூல் போட்டிருக்கார் அப்பா சுவாமி. இப்படி நூல் சொல்லுவாங்களே அது போட்டிருக்கார். பன்னி யாழ் என முரளும் பனிமொழி உமை, பண்ணின் யாழ் மொழி அம்மை, பண் போன்ற அந்த யாழ் போன்ற ஓசை உடைய மொழி உடைய உமையை ஒருபாகன். தன்னிதாய வெள்ளருவி சலசல நுரை மணி ததும்ப, அப்படியே சும்மா ஜல சல சல சலன்னு அலைகள் அடிச்சுட்டு அப்படியே மணிகள் எல்லாத்தையும் வந்து கொட்ட அந்த ஒளிகள்லாம் இருக்கக்கூடிய எந்த இடம் இதெல்லாம் கண்ணிதானும் ஓர் பிறையார், கங்கையை வைத்திருக்கக்கூடிய திருச்சடையிலே பிறையும் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான். அப்படி இருக்கக்கூடிய கங்கை அது அப்படியே வெள்ளருவியாக கொட்டும், அது அப்படியே தன்னுடைய சடையில வைத்தார். களி மறைக்காடு அமர்ந்தாரே, மறை ஒளி நிறைந்த மறைக்காடு அமர்ந்தாரே. ஏழை வெண்குருகு அயலே இளம் பெடை தனது என கருதி. இந்த பறவைகள் என்ன பண்ணுமா, தாழை வெண்மடல் புல்கும், தாழை மடல்கள்லாம் பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும் அந்த கடற்கரை ஓரத்தில். இந்த அன்னம் இந்த பறவை என்ன பண்ணுமா, தன்னுடைய பெடை அன்னம் தான் நினச்சிட்டு அதோட போய் சேர்ந்து இப்படி இருக்குமா. அப்புறம் தான் பார்த்தா இது வந்து தாழை செடி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய வளமான தன் மறைக்காடு குளிர்ந்த மறைக்காடு அமர்ந்தார்தாம். மாலையம் கயல் ஒன் கண் மலைமகள் கணவனது அடியின் நிழலே சரணாக நினைப்பவர் வினை நலிவு இலரே. துன்பமே இல்லாமல் இருப்பாங்க. எப்படிப்பட்டவனா அழகு நிறைந்த மீனுடைய கண்கள் போன்ற கொண்ட உமையினுடைய கண் அவன் கணவன். அவருக்கு அந்த அம்மாவுக்கு கண்ணு ஒளியாய் இருக்கக்கூடியவர். நமக்கெல்லாம் கணவன் என்ற வார்த்தையே சிவபெருமான் தான் கணவன். ஏன்னா கண் அவன். பின்னாலே உலகிலே அந்த வார்த்தையை நமக்கு அப்படியே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நந்தி அது சிவபெருமான் தான் தலைவர். இதெல்லாம் நாயன்மார், நாயனாருங்கிற வார்த்தையை சிவபெருமான் தான். தாயுமானார் பதிகத்திலே சொல்றார் நாயனார் தலைவர் எல்லாமே சுவாமி கொடுத்துட்டார். வரதன், வரதன் நாம் நமச்சிவாயவே, வரதன் நம்ம அப்பா பேர் தான். பண்டரங்கன் நம்ம ஐயா பேர் தான். அது எல்லா கோடி பல கோடி பேர் எல்லா நம்ம எல்லாருடைய பேருமே அவர் பேர் தான். நம்ம எல்லாம் இரவலுக்கு வந்தவங்க.
அதனால் ஐயா அப்படி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அவனுடைய திருவடியே தஞ்சம்னு வாழக்கூடிய சரண் அடைந்து வாழ்பவருக்கு வினையே வராது. அரவம் ஈக்கியாரையும், அந்த அரவத்து பாம்பை கட்டியிருக்காரு இடுப்பில். அதிர் கடல் தழுவிய அடியும் அப்படியே ஒதிரும் பாத சிலம்பொலி அப்படி இருக்கக்கூடிய திருவடி பரவ வழிபட நாம் செய்த பாவம் பறை தர அருள்வார், நீங்கும்படியாக அருளக்கூடிய சிவபெருமானுடைய பதிதான் திருக்கோயில். மரவம் நீடு உயர் சோலை, நல்ல குங்கும மரங்கள் நீர்ந்திருக்கக்கூடிய சோலை. மலை வண்டு யாழ் செய்யும் மழலை வண்டுகள் அழ எல்லாம் அருமையாக அவைகள்லாம் யாழ் போன்று பாடும் தேன் குடித்திட்டு. மறைக்காட்டு இரவும் எல்லியும் பகலும் ஏத்துதல் குணம் எனல் ஆகுமே. இரவும் பகலும் இறைவனை தொடர்ந்து வழிபடுதல். துஞ்சுருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாத ஐந்தெழுத்தை நாளும் ஓதி அரணனார்க்கு அன்பதுவாகி வஞ்சனை பால் சோறு வழக்கிலா அமலர் தந்த நஞ்சினை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. அதனால மறக்கக்கூடாது. துஞ்சுருள் காலை மாலை அப்பாவுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் பெரியவங்க ரொம்ப ரகசியமாக சொல்லிட்டாங்க, அது மட்டும் செய்துட்டு இருங்கப்பா, கட்டாயமாக பெருமான் கருண் கிடைக்கும். பல்லில் ஓடு கையேந்தி, பல்லாத மண்ட ஓடு அதை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு பாடியும் ஆடியும் பழிதேர் அல்லல் வாழ்க்கையறையினும் அழகியது. ஸோ நீ பண்ணுறது பிச்சை எடுத்து நீ பாடு போகிற பல் தேசி பரதேசி, ஆனால் அது உனக்கு அழகாக இருக்குது. ஏன்னா சாமி என்ன செய்தாலும் அழகு இல்லையா, ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கும். பிச்சை எடுக்கிறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒரே ஒரு நாள் ஒன்று பிச்சை எடுத்து பாருங்கள், நீங்கள் முடியவே முடியாது உங்களால். என்னாலையும் சரி, நான் ஒத்துக்கிறேன், மற்றவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ தெரியாது, என்னால் முடியாதுப்பா. அதான் ஈகோ. பட்டினத்தார் தன்னுடைய ஊர்லேயே பிச்சை எடுத்தாருன்னா பாருங்கள் எவ்வளோ பேர் தான். பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளை போல் துரத்தல் அரிது. தான் ஊர்லேயே பிச்சை எடுக்கிறார், அது எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், மன்னனோட கோ பணக்காரன், அப்படிப்பட்ட பெருமான் பட்டினத்தார். அதுதான் அதான் சுயம்பு தழுவிக்கிச்சு. இதெல்லாம் நம்ம வந்து பிச்சை எடுக்கிறது சாதாரணமாக சொல்லிட முடியாது. அது ஒரே ஒரு ஒரு மணி நேரம் எடுக்க முடியாது, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எடுக்க முடியாது. அது ரொம்ப கடினமான பணி. அதனால் இதுக்காக நம்ம அதுக்காக தான் எடுத்ததான் உயர்ந்துன்னு அல்ல, அது நம்மளால் முடியாதுங்கிறத ஒத்துக்கணும் அல்லவா. அழகியது சுவாமி ரொம்ப அழகாக இருக்குமா. அறிவார் எம் அடிகள், இது அவருக்கே தெரியுமா, நம்ம எந்த வேலை செய்தாலும் கரெக்டாக செய்வோம் அப்படின்னு அவர் அவருக்கே தெரியும். பிச்சை எடுத்து ரொம்ப ஆனந்தமான அழகான ஒரு வேலை செய்கிறாரு, அது அவருக்கே தெரியும். புல்லம் ஏறுவார், நல்ல காளையப்பெருமையில் வருவார். இதில் ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, பெங்களூரில் போயிருந்தேன். அப்போ புல் டெம்பிள் வாங்கினேன். இது புல் டெம்பிள்னு நந்தி கோயிலுன்னு சொல்லலாமே, இதற்கு இப்படி புல் டெம்பிள்னு? புல்னா மாடு கோயில். என்ன இது அநியாயமாக இருக்கப்பா. இங்கிலீஷ் எந்த அளவுக்கு கொடுமையாயிடுச்சு பார்த்தீங்களா.
நந்திங்கிறது தலைவனுடைய பெயரை போய் அவங்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு புல் டெம்பிளுங்கிறான்ப்பா. அதுவும் மக்கள் எல்லாமே அப்படியே பழகிட்டாங்க, புல் டெம்பிள் புல் டெம்பிள்னு. ஒருத்தர் கூட நந்தியம் பெருமான் இருக்கக்கூடிய கோவில் நந்தி கோவில்னு சொல்லலாம் அல்லவா? இல்லை பசவையா கோவில்னு சொல்லலாம். அங்கே கர்நாடகாவில் பசவையா பசவையா கோவில்னு சொன்னால் என்ன? பசவையா குடி அப்படி சொல்லலாமே, ரொம்ப ஆனந்தமாக இருக்குமே. இதெல்லாம் நம்ம நம்ம தான் திருந்தணும். வெள்ளைக்காரன் போதனை போதைய போதையில் வாழ்ந்து போன காலம் போய் இனிமேலாவது நல்லா ஒரு தமிழ் பெயரிடணும். பிள்ளைகளுக்கெல்லாம் தயவு செய்து தமிழ் பெயர் வைங்க, அதுதான் ரொம்ப சிறப்பு. புள்ளம் ஏறுவார் பூதப்படை செல உளி தருவார்க்கு இடமாவது. பூதங்கள்லாம் அப்படியே படை அப்படியே போவோம், எப்பவுமே படை சூழ போவார் அப்பா. அப்படியே வேதம் பாடிக்கிட்டு அப்படியே நந்தி மேலே ஏறிக்கிட்டு பூதங்கள்லாம் போ அப்படி போகக்கூடிய மல்கு வெண்திரை ஓத மாமரு மாமரை காடு அது அதுதானே. அது அவர் இருக்கக்கூடிய இடம். அது நல்லா கடல் அழைக்கக்கூடிய அந்த ம மறைக்காடு. கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், அதிகபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் நீங்கள் நேராக நடந்தீங்கன்னா அப்படியே கடல் வந்துடும். நாகம்தான் கயிறாக வாசுகி கயிறாக நளிர் வரை அதற்கு மத்தாக மந்திரமலையை பாகம் நட்டு பாகம், அதாவது தலைப்பாகம் வந்து தேவர், வால்பாகம் அசுரர், படுகடல் அலறு இல கடையை போட்டு கடையில் சேரும் ஜகதியமாக போட்டு கடையானு என்னதான் வருதுன்னு பார்க்கலாம். வேக நஞ்சல ஆங்கே வெறுவொடும் இரிந்து இங்கும் ஓட வந்தது விஷம். ஓடுறாங்கப்பா தலை தெறிக்க. ஆகம் தன்னில் வைத்து சாமி என்ன பண்றாரு அந்த இதுல ஆகம்ங்கிறது மார்பை குறிக்காது, கண்டம், நஞ்சுண்ட கண்டன். அமிர்தம் ஆக்கி வைத்தான். விஷம் கிட்ட போச்சு சாமி கிட்ட. சாமி கிட்ட போனால் எல்லாம் நம்மளே நல்லவங்களாயிட்டோமே கொஞ்சமாவது. ஆனால் பெருமான்கிட்ட போன நஞ்சு என்ன ஆகுது, உடனே அமுதமாக மாறிடுச்சு. அப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய ரவுடி கூட அப்பான்கிட்ட போனால் திருந்திடுறான். பெரும்பாலும் இந்த ரொம்ப சிவனடியார் தீவிரமாக இருக்கிறவங்களாம் ஒரு காலத்தில் அவங்க பேக்ரவுண்டுக்கு நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, ரொம்ப பொல்லாதவனாக இருந்திருப்பான். ஆனால் அப்பன்கிட்ட போனோன்னா ஒரு நல்லவனாகிட்டு இருப்பான். அதுதான் ஆழம்தான் உகந்து அமுது செய்தானே. ஏன்னா அந்த ஆள் அவருக்கு சாமி கிட்ட நஞ்சு கிட்ட போனோடனே அமுதமாச்சு. அவர் சாப்பிடும்போதே அது நஞ்சாவே இல்லை. அதாங்க ரகசியம். அப்போ என்ன அர்த்தம்? தீதிலன் அவன் நன்றுடையான், அவன்கிட்ட போகிறதும் நன்றுடையானவன் ஆயிரும். இதுதான் ரகசியம். சிவபெருமான் பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சாமி கிட்ட நம்ம போகிறதுல ஒரு முக்கியமாக என்னன்னா, இந்த உயிர்த்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்படியே சுகமாம் தன்மை நல்ல தெளிவாக ஒரு ஆனந்தமாக ஒரு நிலையை புரிய வைப்பார். எல்லா இடத்துலையும் பொருளின் பொருளின் தன்மையை உணர வைப்பார். பொருளை உணர வைப்பார், பொருளின் தன்மையை உணர வச்சுருவார். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம அப்பா. அதான் வேக நஞ்சல அங்கே வெறுவடும் இருந்து எங்கும் ஆகம் தன்னில் வைத்து அமிர்தமாக்கி வைத்தான் மறைக்காட்டை. அப்படிப்பட்ட மறைக்காட்டு பெருமான் தக்கன் வேள்வியை தகர்த்தோன்.
தெரியும். தக்கன் யாரு? பார்வதியினுடைய தகப்பனார். அவருடைய வேள்வியை தட்சனுடைய வேள்வியை தகர்த்துட்டார். தனது ஒரு பெருமை ஓரான் ஒரு அந்த தம் பெருமை தான் அறியா தகைசாளன் சுவாமி. ஒரு நாளும் தாம் பெருமை பற்றி பேச மாட்டார். மிக்கு மேல் சென்று மலையை எடுத்தலும் அப்படிப்பட்ட பெருமானுடைய பெருமை அறியாத ராவணன் அவன் கைலாய மலையை போய் எடுக்கிறானே, உடனே மலைமகள் நடுங்க, இமவான் மகள் நடுங்கிறாங்க. நக்கு தன் திருவிரலால் ஊன்று, சிரிச்சுக்கிட்டே சாமி ஒரு திருவிரலால் ஊன்றாராம். நடுநடுத்து அரக்கன் பக்க வாயும் விட்டு அலற, பத்து வாயும் ஒவ்வொன்று அழுகுறார். அலற பரிந்தவன் அப்படியே அப்படியே இறக்கம் பட்டு பதி மறைக்காடு. அப்படிப்பட்ட வாழக்கூடிய சுவாமி என்னுடைய திருக்கோயில் தான் மறைக்காடு. விண்ட மாமலரோனும் மாமலரோனும் எப்படிப்பட்ட நல்ல நல்ல விரிந்த தாமரை மலர்க்கூடிய பிரம்மனும், விலங்கொலி அரவு அணையானும் நல்ல ஒளி பொருந்திய பாம்பு மேலே படுத்திருக்கூடிய திருமாலும், பண்பும் எப்போ முன்பு இன்பு எங்கும் எப்பயுமே காண்பரிதாய அவரால் பார்க்கவே முடியல. பரிசினன் அப்படிப்பட்ட தன்மையுடைய ஒரு சிவபெருமான் அவன் உரைப்பதிதான். கண்டலம் கலிவோதம் கரையோடு அந்த தாழை மரங்கள் எல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய உப்பங்களிகளுடைய ஓதம், அந்த நீர் ததும்பக்கூடிய கரையினிலே கதிர்மணி ததும்ப அங்கெல்லாம் உடைய ஒளி பொருந்திய மணிகளெல்லாம் அங்கங்கே அப்படியே இருந்து அப்படியே ஒளி வீசுமா. வண்டலம் கமல் சோலை, அந்த வண்டல் மணல் நிறைந்த இடம், அதான் நன்சை நிலம். அந்த பெரிய ஆறு வந்து அப்படியே வந்து எல்லா மண்களையும் சேர்க்கும், அதான் வண்டல். இதுதான் தஞ்சை வளநாடு. தஞ்சை இருந்து முழுக்க வண்டல் மண் பிராந்தம். அதனால தான் அங்கே நெல் வந்து அப்படி விளைஞ்சு கொட்டுது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். வண்டலம் கமல் சோலை மாமரைக்காடு அதுதானே. பெரிய ஆகிய குடையும் பீலியும் அவை வெயில் கரவா. இந்த வெயிலை மறைக்கிறதுக்காக ஒரு குடையை வச்சுக்குவாங்க, பீலி மயிர் பீலியை வச்சுட்டு வருவாங்க. யாரு? சமணர். கரிய மண்டை கையேந்தி கல்லென உளிதரும் கழுக்கள். பெரிய ஒரு கல் கரி கருப்பாக இருக்கிற மண்டை மண்டையை ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க பாத்திரம். அதை வச்சுட்டு தான் அவங்க பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க. அரிய ஆக உண்டு, அதை எடுத்துகிட்டு அப்படியே இருக்கக்கூடிய அந்த அறிவில்லாத அந்த ம கழுக்கள், ஒரு தெளிவில்லாத ஆளுங்க, அது உண்டு, அந்த உணவு உண்டு. ஓதும் அவர் திறம் ஒளிந்து நம் அடிகள், அவங்களுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஒரு திறமும் இல்லை, அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு நம் பெருமான் பெரிய சீர்மறைக்காடே பேணுமின், அவங்க அதெல்லாம் சொல்லாதான் கேட்காதப்பா, எல்லாம் எல்லாத்துக்கும் பெரிய ஒரு சிவபெருமான், அவருடைய புகழ் உடைய மறைக்காடை பேணுமின் வழிபடுங்கள். மனமுடையீரே நல்மனமுடையீராக ஆகுவீர்கள்.
அடுத்து பதினோராவது படம் பதிகம் நிறைவாகுது. மயூலாம் பொழில் சூழ்ந்த, நல்ல மேகங்கள், கரிய மேகம் சூழ்ந்த சோலை சூழ்ந்த மாமரை காடதனை அமர்ந்தாரை, இங்கே இருக்கக்கூடிய பெருமானை கையினால் தொழுது எழுவான் காழியுள் ஞான சம்பந்தன். பா, ரெண்டு கையையும் பலமுறை கூப்பி பெருமானை வணங்கினாரே சீர்காழி ஞான சம்பந்தர். அப்படிப்பட்ட பெருமான் செய்த செந்தமிழ் பத்தும் சிந்தையுள் சேர்க்க வல்லார். இந்த தமிழ் பத்து பாட்டையும் உங்களுடைய அப்படியே சிந்தையில போய் சேருங்க. அப்படி வல்லமை உடையவர்கள் போய் பொய்யிலா வானவரோடும் புகவலர். சாதாரண பொய்யே இல்லாத வானவர்கள். அவன் உடனே வானவர்கள்னா நம்ம பல பேர் நினைச்சிடக்கூடாது. இந்த இடத்துல வா பொய்யே இல்லாத வானவர்கள்னா யாரு? சிவனடியார்கள். நம்முடைய நாயன்மார்களோடு நம்ம போயிருக்கலாம் தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அவங்ககிட்ட தான் பொய்யே இல்லாதவங்க. என்னென்ன என்னென்ன வரலாறுல நல்லா பாருங்க. தேவரணையர் கயவர் தாம் மேவன செய்தொழுவலால். திருக்குறளுக்கு மேலே ஒரு ஞானி இருக்க முடியுமா? அப்போ நம்ம சொன்ன உடனே இதை சொல்லிட்டாரு, நம்ம என்ன பொய்யே இல்லாதவங்களா இவங்க வானவர்கள்னு சொல்கிறாருன்னா அப்படி இல்லை, வானுலார்கள்னு சொல்றாரே ஒழிய தேவர்கள் சொல்லலை. அப்போ என்ன அர்த்தம்னா நாயன்மார்கள் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபரத்தில் இருக்கக்கூடியவர்கள். புகவலர் கோலவலர், எதை குலவலர்? புகழ் குலவலர். உள்ளார் சிவனடி கீழ் எல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார். அப்படிப்பட்ட பெருமை அடைவார் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் நல்லா ஆசி பண்றாங்க. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. திருஞானசம்பந்த சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.